மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மகிழ்வோடும் உடல் நலத்தோடும் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பரம்பொருளை இறைஞ்சி நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு இலங்கை மற்றும் மலேசிய நண்பர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய பதிவு பதினெண் கீழ்கணக்கில் வரக்கூடிய ஒரு பாடல். முன்றுரையினர் முன்றுரையினார் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஞான யோகி இயற்றிய பாடல். பழமொழி நானூறு என்கின்ற பகுதியில் வரக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடல். இந்த உடல் வாழ்ந்து என்ன பயன், அதாவது சும்மா இருந்து என்ன பயன், இது இறைக்கலப்பு பெற வேண்டும். இறைக்கலப்பு பெற்றால் ஒழிய இந்த உடலின் தன்மை என்பது ஒரு பொருளற்றதாகிவிடும் என்பதின் ஒரு ஒரு வரி விளக்கமே இந்த முழு பாடலின் விளக்கம். எனவே இறைக்கலப்பு பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த அற்புதமான பரிபாஷையில் சொல்லப்பட்ட ஒரு அருமையான பாடல். இந்த பாடல் மிக நுட்பமான நுட்பமான நிலையிலே ஆராயப்பட்டு அதன் பொருளை உணர்ந்து விளக்கம் பெற்று உங்களுக்கு விளக்கப்படுகிறது. நண்பர்களே, இங்கு வழங்கப்படும் ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொரு செய்யுளின் கருத்தும் உங்களுக்கு ஆராயப்பட்ட நிலையிலே தான் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல பதிவு என்றே நான் கருதுகிறேன். எனவே இந்த பதிவை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது என்பதை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இந்த பாடல் பாடலை பார்க்கலாமா? இந்த பாடல் வந்து சைடில் டிஸ்பிளே பண்ணிடுறேன். என்ன, இது பழைய பாடல், பதினெண்டு கீழ்கணக்கில் வரக்கூடிய பாடல். அந்த டிஸ்பிளேயை வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? பார்த்துக்கிட்டு நாம் என்ன செய்கிறோம், இப்போ பாடலுக்கு செல்கிறோம். பாடலின் கருத்தை உணர்ந்து கொள்கிறோம். முடிந்தவரை இந்த பாடலில் சொல்லப்பட்ட கருத்தை உணர்ந்து அதன்படி நடக்க முயல்வோம், சரியா? பாடல் வாங்க பாடலுக்கு போகலாம். பாடல்: அடங்கி அகப்பட்ட ஐந்தினையும் காத்து தொடங்கிய மூன்றினால் மாண்டு ஈண்டு உடம்பு ஒழிய செல்லும் வாய்க்கு ஏமம் சிறுகாலை செய்யாரே கொல்லிமே கொல்லிமேல் கொட்டு வைத்தார். இதுதான் பாடல். இந்த பாடலை சைடில் போட்டிருக்கேன், பார்த்துங்க. இப்போ இதோட பொருள் என்ன? அடங்கி அகப்பட்ட ஐந்தினையும். அடங்கி அகப்பட்ட ஐந்து என்பது என்ன? அடங்கி அகப்பட்ட ஐந்து என்பது ஐந்து என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய பஞ்ச இந்திரியம். இது ஐந்து. இதை அடங்கி அடக்க அடக்க வேண்டும் என்றால் இது அடங்குமா?
இந்த பஞ்ச இந்திரியம் அடங்காமல் இயங்கிக் கொண்டே இருப்பது இருக்கிறது. ஞான யோகிகள் அடக்கி அதை ஆண்டு தவத்தின் மூலம் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நம்மை போன்றவர்கள் என்ன செய்கிறோம்? இந்த பஞ்ச இந்திரியங்களை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறோம். பஞ்ச இந்திரியங்கள் வழியாக பாழ்படுத்தப்படும் நிலையில இருக்கும்போது இந்த உடல் இறைநிலையை உணராது. இறைநிலையை உணர வேண்டும் என்றால் இந்த என்ன செய்யணும்? அடங்கி அகப்பட்ட அதை அடக்க வேண்டும். எப்படி அடக்க வேண்டும்? தவம் முறையில அடக்க வேண்டும் என்பதுதான் பொருள். ஐந்தினையும் காத்து இதை காக்க வேண்டும். இந்த செலவுகளை, அதாவது செலவை குறைச்சாலே நம்ம இருப்பு அதிகமாயிடும் இல்லையா? வரவு வந்துகிட்டு இருக்கு, செலவு போயிட்டு இருக்கு, இருப்பு என்ன இருக்குது? அதுதான் இங்கே. அந்த இருப்பை நாம வந்து நிறைய வச்சுட்டோம்னா எப்பவுமே பேலன்ஸ். கையில பாக்கெட்ல பணம் இருந்துன்னு வச்சுங்க, உங்க மனம் சந்தோஷமா இருக்கும். பணம் இல்லைன்னு வச்சுங்க என்ன ஆகும்? அது போலதான் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் இறை இருப்பு இங்கே நிறைய இருக்க வேண்டும். இந்த இறை இருப்பு குறையும் போது ஆற்றல் குறைந்து விடுகிறது. ஆற்றல் ஆற்றல் தான் இறையிருப்பு. அந்த எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இந்த காந்த சுழற்சியினால் இயங்கிக் கொண்டிருக்கின்ற உடல் ஆற்றல் பெறுகிறது. ஆற்றல் பெறும்போது ஆற்றல் இழப்பு அந்த பஞ்ச இந்திரியங்கள் மூலம் இழக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த இழக்கப்பட்ட பஞ்ச இந்திரியங்களை நாம் என்ன செய்ய, இழக்கப்பட உதவியாக இருக்கும் இந்த பஞ்ச இந்திரியங்களை அடக்க வேண்டும் என்றால், இந்த பொறிகளை அடக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தவம் ஏற்ற வேண்டும் என்று பொருள். எப்படி தவம் ஏற்ற வேண்டும்? காக்கும். இதை காக்க வேண்டும் என்றால் தொடங்கிய மூன்றினையும் காத்து, தொடங்கிய மூன்றினால், தொடங்கிய மூன்றினால் ஈண்டு என்கிறார். தொடங்கிய மூன்றினால் மாண்டு. தொடங்கிய மூன்று என்பது என்ன? தொடங்கிய மூன்று என்பது இங்கு வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய ஒரு தவ பயிற்சி முறை. இந்த சாதாரண காற்று தவ ஆற்றலாக மாறும்போது இந்த வடகலை, இடகலை, சுழுமுனையாக இயக்கம் பெறுகிறது. இதுதான் மூன்று. மாண்டு. அப்போ தவம் செய்யும்போது என்ன ஆகுது? உடல் இறந்து விடுகிறது. இறந்து விடுகிறது என்றால் உடல் இயக்கமற்று இந்த ஐந்து இருக்கு இல்லையா, அஞ்சு இருக்கு இல்லையா, மெய்வாய் கண் மூக்கு செவி, இந்த ஐந்தும் அங்கே காக்கப்படுகிறது. காக்கப்பட்டு ஒன்றிலே அங்கே சிக்கி விடுகிறது. அந்த ஒன்று என்ன? இறைவனோடு இணைந்து அங்கே இணைந்து இணைந்து அங்கேயே நிலை பெற்று விடுகிறது. அங்கே நிலை பெறும்போது இந்த மெய்வாய் கண்மூக்கு செவி என்பது காக்கப்படுகிறது. இதுதான் அகப்பட்ட ஐந்து. சரியா? தொடங்கிய மூன்றினால் மாண்டு இந்த உடல் இறந்து விடுகிறது தற்காலிகமாக. சரியா? தற்காலிகமாக இறைநிலையோடு இணையும் போது இறந்த நிலை ஏற்படுகிறது. உடல் இயக்கம் என்பது உள்ளுறுப்புகள் மட்டும் இயங்கும், மற்ற உறுப்புகள் அனைத்துமே இயங்காமல் நிறுத்தி வைக்கப்படுகிறது.
ஈண்டு உடம்பு என்றால், ஈண்டு உடம்பு என்பது இந்த இம்மையில் இருக்கக்கூடிய பௌதிக உடல் என்று பொருள். ஈண்டு உடம்பு என்பது இம்மை, இப்பொழுது நாம் கிடைத்திருக்கும் உடம்பு என்பது ஈண்டு உடம்பு. ஒழிய இந்த உடம்பு ஒழிந்து, இந்த பௌதிக உடல் ஒழிந்து ஒழிந்து சூக்கும உடலாக மாற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு சூக்கும உடலாக மாற வேண்டும் என்றால் அதற்கு நிறைய என்ன செய்யணும்? அந்த பயிற்சி ஒன்று செய்யப்பட வேண்டும். அந்த பயிற்சி தான் ஒழிய செல்லும் வாய்க்கு, அதாவது இந்த உடம்பு பௌதிக உடல் ஒழிந்து செல்ல ஒழிய ஒழிந்து ஒழிந்து இறை உடம்பு என்று சொல்லக்கூடிய ஒளி தேகம் பெற வேண்டும் என்றால் வள்ளல் பெருமான் வள்ளல் பெருமான் அடைந்த நிலை அந்த ஒளி ஒளி தேகம் அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒழிய ஒழிய செல்லும் வாய்க்கு, ஒழிய செல்லும் வாய் எது? நம்மகிட்ட ஏழு வாய் இருக்குது. என்னென்ன வாய்? இங்கே மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு வாய். இந்த ஏழு வாய்க்கும் ஏமம், அந்த தவம் ஏற்றும்போது அது அந்த தங்கம், ஏமம் என்பது இங்கே தங்கம், அமுதம் என்று பொருள். அந்த பொன், அந்த தங்கம், அந்த ஜொலிக்க உடல் ஜொலிக்கக்கூடியது, முகம் வசீகரத்தன்மை உடைய அந்த வசீகரத்தன்மைக்கு மாற்றக்கூடிய அந்த பொருள், அந்த பொருள் எங்க இருக்கிறது? இறை பொருளிலே வடகலை இடகலையிலே சுழுமுனை இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பொருளை நாம் என்ன உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்? எப்படி ஏமம் சிறுகாலை என்றால் அடுத்த வரியிலே சொல்கிறார் பாருங்கள், ஒரு பொடி வச்சிருக்காரு. சிறுகாலை என்பது என்ன? சிறுகாலை என்பது என்ன? காலை என்பது காலை பொழுதா, அல்லது சிறுகாலை என்பது விடிய காலை பொழுதா என்றெல்லாம் பொருள் கொள்ளக்கூடாது. சிறுகாலை என்பது, சிறு என்பது கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஆனால் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு கால். காலை என்பது கால் என்பது காற்று. அந்த காற்று தான் இறை காற்று. அந்த இறை காற்று தான் சுத்த வெப்பத்தை நம் உடலுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சுத்த வெப்பம்தான் நமக்கு அங்கே பொன் என்று பொருள். புரியுதா? இந்த பொண்ணு தான் என்ன செய்யுது? கடைசி நிலையிலே தவ உச்சி உச்ச நிலையிலே அமுதமாக மாற்றப்படுகிறது. இந்த அமுதம் தலை உச்சியிலே துரை நிலையிலே அங்கே ஒரு தாமரை இதழ் இருக்கிறது. என்ன அந்த தாமரை இதை கோயிலில் பார்த்துருப்பீங்க, இந்த பலிபீடம் இருக்கு இல்லையா, அது தாமரை மாதிரி வச்சிருப்பாங்க. அதுதான் தலை உச்சி. அந்த தலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த நிலை இருக்கிறது இல்லையா, ஆயிரம் இதழ் தாமரை. அந்த தாமரையிலிருந்து தேன் என்று சொல்லக்கூடிய அமுதம் சுரக்கிறது. அந்த அமுதம் உடனே சுரந்து விடாது. நீங்க உடனே இன்னைக்கு நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நாளைக்கு உட்காந்து தவம் தவம் பண்ணிட்டு நாளைக்கு வந்து என்னங்க என்ன எனக்கு அமுதம் சுரக்கலான்னு கேட்காதீங்க. இது நீண்ட நெடிய பயிற்சி. அந்த பயிற்சி என்பது விடாமல் செய்யப்பட வேண்டும். நெடிய நீண்ட நாள் ஆகும். இன்று செய்து நாளை கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல. இது நுட்பமான பொருள். இது சாதாரணமாக ஒரு நெல் விளைஞ்சாலே ஒரு மூணு மாசம் ஆகுது சாதாரண அரிசிக்கு. ஆனால் இது அமுதம் சாகா வரம் தரக்கூடிய ஒரு பொருள். அதற்குனா நீங்க எவ்வளவு கஷ்டப்படணும். ஆனா எளிமையானதுதான். முயற்சி இருந்தால் அனை அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்றே. எனவே அதை இதை புரிந்து கொள்ளுங்கள். ஏமம் சிறுகாலை செய்யார். இந்த தவத்தை, இந்த அதாவது தவம் ஏற்றாதவர்கள் என்றால் சிறுகாலை என்பது இந்த நுட்பம் வாய்ந்த காற்றின் தன்மையை உணர்ந்து தவம் ஏற்றாதவர்கள், செய்யாறு என்றால் அதை புரிந்து கொள்ளாதவர்கள் கொல்லி மேல் கொட்டு வைத்தார். கொல்லி மேல் கொட்டு வைத்தார் என்பது, கொட்டு என்பது உடல், கொல்லி மேல் கொட்டு என்பது கொல்லி மேல் கொல்லி, அதாவது கொல்லி, அதாவது இந்த பௌதிக உடலை இறக்க இறைநிலை உணராமலேயே இறை உணர்வு பெறாமலேயே இறந்து விடுவார்கள் என்றுதான் பொருள். எனவே இந்த பாடலின் ஒரு வரி கருத்து, இந்த உடலை, இந்த பௌதிக உடலை சூக்கும் உடலாக, அதாவது ஒளி உடலாக மாற்றி இறைவன் எப்படி இருக்கிறானே அன்பு கருணை இரக்கம் கொண்டு அந்த இறைவனோடு இணைக்கப்பட வேண்டும் என்றால் நாம் தவம் செய்ய வேண்டும். என்ன தவம்? மூன்று என்பது இங்கு வடகலை இடகலை சூழுமுனை என்று பொருள். இதை புரிந்து கொண்டால் போதுமானது. எவ்வளவு அற்பமான பா அற்புதமான பாடல் பாருங்க. இந்த பாடலின் கருத்து மிக ஆனந்தமானது. இந்த பழமொழி நானூறுல நிறைய சொல்லியிருக்காரு. இந்த பாம்பின்கால் பாம்பரியும் இது போல நிறைய இருக்குங்க. ஒவ்வொன்றும் பதினெண்டு கீழ் கணக்குல அற்புதமா சொல்லியிருக்காங்க இந்த மகா யோகி மகா ஞானி முன்றுறையினார் முன்று உரையினார். எனவே அவரின் கருத்தை ஏற்றுக்கொண்டு நாம் முடிந்தவரை தவப்பயிற்சி செய்து இறை உணர்வு பெற்று இந்த உடலை நாம் ஒரு முறை மனிதனாக பிறந்து விட்டோம். மனிதனாக பிறந்து பிறந்து அது ஒரு அற்புதமான பிறவி, மனித பிறவி, என்ன உச்சகட்ட பிறவி. இந்த பிறவி அடைந்த நாம் இறைவனின் அது இறைவனோடு இணையாவிட்டால், இறைவன் எப்படிப்பட்டவன் என்று புரியாவிட்டால், இறைவனோடு இணைந்த இறைக்கலப்பு பெறாவிட்டால் வாழ்ந்து என்ன பயன்? எனவே நாம் இறைக்கலப்பு பெறுவோம், இறைவனோடு இணைவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள்.